Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தற்போதே இந்த லோக்சபா எலெக்ஷன் ரொம்ப தீவிரமா நம்ம இந்தியாவில் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில ஏழு கட்டங்களா நடத்தப்படக்கூடிய இந்த ஒரு தேர்தல் முழுக்க முழுக்க நம்ம தேர்தல் ஆணையத்தின் மீது மட்டுமே நம்பிக்கை வச்சு செயல்பட்டு இருக்கு. இந்த நிலையில இந்தியாவோட மிக முக்கியமான இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு ஒரு பக்கபலமாக இருந்து எந்த ஒரு ஆணையம் இந்த தேர்தல் நடவடிக்கைகளை எல்லாம் சரியாக பார்த்து நடுநிலையோடு செயல்படக்கூடிய இந்த தேர்தல் அதிகாரிகள் தற்போது மோடிக்கு கைக்கூலியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைதான் மக்கள் மத்தியில கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகளை இந்த பாஜகவினர் மீறிட்டே வராங்க. ஆனா இந்த தேர்தல் ஆணையம் அதை பத்திலாம் எதையுமே கவலைப்படாம அப்படியே கண்ணை மூடிட்டு அவங்களோட பாட்டுக்கு அவங்களோட வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, எதிர்கட்சிகள் ஏதாவது தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக ஒரு குரலை கொடுத்தாலோ இல்ல ஏன் நீங்கள் வந்து மோடியின் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாலோ உடனடியாக வந்து எதிர்கட்சியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடிதத்தின் மூலமாக நீங்க எப்படி தேர்தல் ஆணையத்தை வந்து கேள்வி கேட்க முடியும், நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தோட தரத்தை குறைக்கிறீங்கிற வகையில பதில கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இப்படி கீழ்த்தரமான சில வேலைகளை தான் தற்போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம இந்தியாவில் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். தேர்தல் நடத்தை விதிகளை வந்து நீங்க மீறினீங்கன்னா உங்க வேட்பு மனுவை எங்களால வந்து நிராகரிக்க முடியுங்கிற வகையில ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் ஆளக்கூடிய மோடி எந்த விதமான தேர்தல் நடத்தை விதிகளையுமே மதிக்காம தொடர்ந்து மக்கள் மத்தியில இந்த மதவாத பிரச்சாரத்தில ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தல் நடத்தை விதிகளை மதிக்கவும் இல்லை, அதை பின்பற்றவும் இல்லை, எதுவுமே கண்டுக்காம இந்த இந்தியாவை என்னோடதுங்கிற வகையில இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள்லயும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த பிரச்சாரத்தை பத்தி நம்ம தேர்தல் ஆணையத்திடம் கேட்டா நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சிம்பிளா வந்து அந்த இடத்துல இருந்து ரெஸ்கியூ ஆகக்கூடிய விஷயங்களை தான் தற்போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நோக்கத்திற்காக மோடி அவசர அவசரமாக உச்சநீதிமன்ற நீதிபதியை இந்த தேர்தல் ஆணையரை செலக்ட் பண்ணக்கூடிய கமிட்டியிலிருந்து நீக்கி இவங்களுக்கு பிடிச்ச ஒரு தேர்தல் ஆணையத்தை நியமிக்க வச்சாங்களோ அந்த ஒரு நன்றி கடனுக்காக தற்போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ரொம்ப சிறப்பா மோடிக்கு சப்போர்ட்டா நிறைய விஷயங்களை வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதா இன்னைக்கு தேர்தல் ஆணைய நடவடிக்கைகள்ல மிக முக்கியமான ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமா அமைஞ்சிருக்கு. மோடி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மூன்றாவது முறையாக எப்படியாவது பிரதமரா வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாநிலத்தோட தேர்தல் அப்பவும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காரான்னு பார்த்தா அவர் கூடவே இருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் உத்தரப்பிரதேசத்தோட முதல்வர் ஆதித்யநாத் அவரை தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், இப்படி எல்லாருமே மூத்த பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களும் மோடி என்ன பண்றாரோ அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மதவாத பிரச்சாரத்தை தான் கையில எடுத்துட்டு மக்கள் மத்தியில மத கலவரத்தை தூண்டுற விதமா தற்போது பிரச்சாரத்துல எல்லாம் ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமா பேசிட்டு இருக்கக்கூடிய பல செய்திகளை நம்ம கடந்து வந்துட்டு தான் இருக்கோம். இவங்க சீனியர்ஸ் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னா இவங்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய ஜூனியர்ஸ் எப்படி இருப்பாங்க? அவங்களும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக பார்த்தா அனுராக் தாகூர், புஷ்கர் சிங் தாமி மற்றும் ஹிமந்தா பிஸ்வா சர்மா போன்ற ஜூனியர் பிஜேபி நிர்வாகிகளும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி மதவாத பிரச்சாரங்களை தான் தற்போது கையில எடுத்து பேசிட்டு வராங்க. ஒரு பிரதமர் நாட்டுல பொருளாதார வளர்ச்சி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம், நாட்டோட முக்கியமான முன்னேற்றத்துக்கு நாங்க இந்த பத்து வருஷமா அமைஞ்சிருக்கோம்னு சொல்லி ஏதாவது பேசுவாரான்னு பார்த்தா இந்துக்கள் தான் இந்து தேசத்தை ஆளணும், முஸ்லீம்களாம் வந்துட்டு நம்மளோட வளங்களை வந்துட்டு அப்படியே அள்ளிட்டு போறாங்கிற வகையில மக்கள் மத்தியில இந்த மதவாத கலவரத்தை தூண்டுற விதமா பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை தான் மோடியின் மீது இருக்கக்கூடிய இந்த சர்வாதிகார ஆட்சியை அடிக்கடி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகப்படுத்திட்டு போகுது. இதுல மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய சரத்பவார் அவர்கள் கூட ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதாவது மோடி என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காருன்னா, ராமர் மற்றும் சிவன் பக்தர்களை பிரிக்க காங்கிரஸ் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில ஒரு கருத்தை மக்கள் மத்தியில திணிச்சிட்டு இருக்காரு மோடி அப்படிங்கிற வகையில ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு சரத்பவார் அவர்கள் எடுத்து வைக்கிறாரு. மேலும் காங்கிரஸ் வந்துட்டு பாகிஸ்தானோட கைகூலியா இருக்கு அப்படிங்கிற வகையிலும் மோடி வந்து மக்கள் மத்தியில ஒரு தவறான விஷயத்தை பதிய வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் குற்றச்சாட்டா எடுத்துரைக்கிறாரு. இந்த வகையில எப்படியெல்லாம் மக்கள் மத்தியில பேசினா காங்கிரசின் மீது மக்கள் கோவப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை தவறா யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு பிரச்சார உரையை தான் தற்போது மோடி கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதா இங்க நமக்கு வெளிப்படையா தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்படி முழுக்க முழுக்க பாஜக சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, அட்லீஸ்ட் இந்த மதக்கலவரத்தை தூண்டி விட்டாவது இங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் மத்தியில அவங்களோட பெரும்பான்மை ஓட்டுகளை நம்ம எப்படியாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு மாநிலமா போய் மதவாத கலவரத்தை தூண்டுற விதமாகவும் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கான தேர்தல் அறிக்கைங்கிற வகையில நிறைய பொய் குற்றச்சாட்டுகளை வந்துட்டு புனைஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய மிக முக்கியமான அதிகாரம் படைத்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுவுமே பண்ணாததுதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி ஒருவேளை மோடி பேசுறாரு, எதுவுமே கண்டுக்க மாட்டீங்க, அப்ப எதிர்கட்சிகள் ஏதாவது பேசுனாங்கனாலும் அதுவுமே கண்டுக்காம தானே நீங்க இருக்கணும். ஆனா அப்ப மட்டும் அப்படி தேர்தல் நடத்தை விதிகளை எல்லாம் நீங்க மீறிட்டீங்க, உங்கள் மீது வந்து நாங்க தக்க நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டுட்டு முன்னாடி வந்து நின்று இருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மோடி இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த வந்துட்டு மக்கள் மனதுல, அதுவும் சமயம் சார்பற்று பழகிட்டு இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல இப்படி பேசிட்டு இருக்காரே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இப்படி பேசிட்டு இருக்காரே, இவரை பத்தி ஒரு கேள்வி கூட கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா நீங்க அந்த பதவியில இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிற ஒரு மனநிலை தான் இன்னைக்கு மக்கள் மத்தியிலும் எதிர்கட்சி மத்தியிலும் இன்னைக்கு அதிகமாவே இருக்கு. பாரத ராஷ்டிர சமிதி தலைவர் கே சந்திரசேகர் ராவ் மீது கூட அவதூறு கருத்துக்கள் தெரிவிச்சதாக கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த தேர்தல் ஆணையம் தடை விதிச்சது. இந்த நிலையில தான் பிஆர்எஸ் ஒரு பொருத்தமான ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. என்னன்னா, மோடி வந்துட்டு ரொம்ப வெளிப்படையா இந்த மதவாத வெறுப்பு பேச்சுக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காரு, ஆனா நீங்க மட்டும் ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க, ஒருவேளை உங்களுக்கு அந்த நேரத்துல காது கேட்கலையோங்கிற வகையில பிஆர்எஸோட தலைமை ரொம்ப அதிரடியா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அதற்கு தான் நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பதில சொல்லியிருக்காங்களே, நோ கமெண்ட்ஸ்னு. அதே மனநிலையில தான் எதிர்கட்சிகள் என்ன கேள்வி கேட்டாலும் வாயை மூடிப்பாங்க. ஆனா மோடிக்கு எதிராக யாராவது ஒரு வார்த்தை பேசுறாங்க அப்படின்னா இந்த பதவி வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய நன்றி உணர்வோட அடிப்படையில மோடிக்கு சப்போர்ட்டிவா என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில தான் திரிணாமுல் காங்கிரஸோட தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவோட அறிவுறுத்தலின்படி மட்டும்தான் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்துட்டு செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு ரொம்ப சரியான அளவுல தான் எடுத்து வச்சிருக்காங்க. இதே நிலையில தான் டெல்லி அமைச்சர் மற்றும் ஆம் ஆத்மியை சார்ந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் எப்ப பார்த்தாலும் பாஜக ஏதாவது புகார் அளிச்சா மட்டும்தான் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், ஆளுங்கட்சி என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே கேட்டுட்டு வராங்க, எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டை துளி கூட மதிக்காத மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற வகையில ஒரு குற்றச்சாட்டை எடுத்துரைக்கிறாங்க. இந்த நிலையில தொடர்ந்து மோடி மற்றும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சி நிர்வாகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மதவாத வெறுப்பு பேச்சை தான் வந்து கையில் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையம் இதெல்லாம் நடத்தை விதிக்குள்ளே மோடிக்கு மட்டும் வராது அப்படிங்கிற ரீதியில தான் இப்போ வரைக்குமே ரொம்ப அமைதியா அவங்களுக்கான அந்த நன்றி உணர்வை வந்துட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில பார்க்கும்பொழுது கடந்த மாதம் ராஜஸ்தான்ல நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்துல தான் முதல் முதல்ல மோடியோட இன்னொரு முழு உருவத்தையுமே நம்ம வெளிப்படையா பார்த்தோம். அதாவது அந்த பிரச்சார உரையில அவர் சொல்லியிருப்பாரு பாருங்களேன், உங்களால உழைச்சு சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் சொத்துக்களையுமே வந்துட்டு இந்த இஸ்லாமியர்கள் வந்துட்டு அதுவும் அதிகமா குழந்தை பெற்றுட்டு இருக்கவங்க வந்து அப்படியே சுருட்டிட்டு ஓட போறாங்க, அதுக்கு காங்கிரஸ் சப்போர்ட்டா இருக்க போகுதுங்கிற இந்த ஒரு பேச்சு தான் இந்தியாவுல மிக முக்கியமான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. இது மட்டும் இல்லாம கர்நாடகாவில போய் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் போது கூட ராமர் கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கே இந்த காங்கிரஸ் வந்துட்டு உள்ள நுழையில, அப்பேற்பட்ட இந்த காங்கிரஸ்க்கு நீங்க எப்படி ஓட்டு போடுவீங்க, அதுக்காகவாவது நீங்க வந்துட்டு மோடிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு மட்டமான ஒரு கோரிக்கையை வந்து எடுத்துரைச்சிருக்காரு மோடி. இந்த ஓபிசி பட்டியலில் முஸ்லிம்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வழங்குவதாக கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசு மீது குற்றம் சாட்டியிருக்காரு மோடி. இதை வந்து கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது கர்நாடக முதல்வர் இந்த ஒதுக்கீடு பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு, இது பாஜக முதல்வர் பி எஸ் எடியூரப்பா ஆட்சியில் இருக்கும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு ஓபிசி பிரிவின் கீழே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி மோடியோட இந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காங்க. மேலும் மோடி இப்படி தொடர்ந்து பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை காங்கிரசின் மீது வச்சுட்டு இருந்தாலும் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையிலே இல்லாத ஒரு விஷயத்த இதெல்லாம் தான் தேர்தல் அறிக்கையில இருக்கு, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கான தேர்தல் அறிக்கை தான் காங்கிரஸ் வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே போனா ஷரியத் சட்டத்தையும் வந்துட்டு இங்க ஏற்றிடுவாங்க, அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய இந்துக்களோட நிலை என்ன ஆக போகிறது, நம்மளோட நாட்டுல நமக்கே இங்க வந்துட்டு அதிகாரம் இல்லாத சூழ்நிலையில காங்கிரஸ் உருவாக்கிடுவாங்கிற ஒரு அப்பட்டமான கீழ்த்தரமான பல விஷயங்களை தான் தொடர்ந்து எல்லா பிரச்சாரங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா மோடியை தொடர்ந்து அவரை சார்ந்திருக்கக்கூடிய அமித்ஷா போன்ற பல முக்கிய தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. இதற்கு அடுத்தபடியே இன்னொரு விஷயத்தை பார்த்தா ஆயுத படைகள்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள ராகுல் காந்தி விரும்புவதாக சிறுபான்மையருக்கான ஒதுக்கீட்டை வந்துட்டு அறிமுகப்படுத்த போவதாகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வர அவரோட பிரச்சாரத்துல தெரிவிச்சிருக்காரு. மேலும் பிரதமரை ரொம்ப பெரிய அளவுல பாராட்டி இருக்கக்கூடிய உத்தரகாண்டோட முதல்வர் புஷ்கர் சிங் தாமி ராமர் பக்தர்கள் மட்டுமே தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு ஆட்சிக்கு வரணும், யாரெல்லாம் ராமரை எதிர்த்திருக்காங்களோ அவங்களாம் ஆட்சிக்கே வரக்கூடாதுன்னு இவருக்கு மேல ஒரு படி போய் பாத்தீங்கன்னா அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு விஷயம் என்னன்னா மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, உங்க பிள்ளைகளோட சொத்துக்களை எல்லாம் காங்கிரஸ் வந்து முஸ்லிம்களுக்கு வழங்கிடும், அதனால அவங்க கிட்ட இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கிற வகையில ஒரு அறிவுறுத்தலையே கொடுத்திருக்கிறாரு மத்திய அமைச்சர். இப்படி தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தல் காலத்தை மட்டும் நிறைய தேர்தல் நடத்தை விதிகளை மீறி இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சாரங்களை வந்துட்டு நம்ம அடுக்கிட்டே போகலாம். மோடியின் மீது குற்றச்சாட்டுகளையும் அவர் சார்ந்த நிர்வாகிகள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அடுக்குனா கண்டிப்பா இந்த நாளே வந்துட்டு முடிஞ்ச அடுத்த நாளை கண்டினியூ பண்ற ரீதியில தான் அமைஞ்சிருக்கும். இந்த வகையில இதை பார்க்கப்படும் பொழுது தொடர்ந்து அடுக்கடுக்காக தேர்தல் நடத்தை விதிகள் எல்லாம் மீறிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு தேர்தல் அதிகாரியோட தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மோடிக்கு ஏதாவது ஒரு நோட்டீஸை கொடுத்துருக்கலாம். இல்லை இப்படி பேசிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட வேட்புமனு தாக்கலை நாங்கள் நிராகரிச்சிருவோங்கிற விதத்தில் ஏதாவது பேசியிருக்கலாம். ஆனால் இங்கே ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய இடி, சிபிஐ, தேர்தல் ஆணையம் எல்லாத்தையுமே குத்தகைக்கு மோடி வாங்கின அளவில் இருக்கிறதால தான் இன்னைக்கு மோடிக்கு எதிராகவோ இல்லை மோடியை சார்ந்திருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுக்கு எதிராகவோ இவங்க மூணு பேரும் வாயே திறக்க மாட்டாங்கிறது நமக்கு நல்ல ஒரு தெரிஞ்ச விஷயமாவே அமைஞ்சிருக்கு. இப்படியே இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சார்பாவே இந்த தேர்தல் ஆணையம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப இவங்களை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் எதிர்கட்சிகள் என்னதான் வந்துட்டு பேசிட்டே இருந்தாலுமே கூட இன்னைக்கு மிக முக்கியமான இந்தியாவை சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள் பலரும் மே பதினொன்னாம் தேதி சமூக வலைதளங்கள்ல ஒரு போஸ்டரை வந்துட்டு இந்த இயக்கங்கள்லாம் சேர்ந்து பதிவிடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு முதுகெலும்புன்னு ஒண்ணு இருந்தா அதை வளர்த்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட தேர்தல் ஆணையம் இந்த பதவியிலிருந்து உடனடியா விலகுங்க அப்படிங்க உடனடியா விலகிருங்க அப்படிங்கிற வகையில ஒரு ஹேஷ்டேகையும் மற்றும் அந்த போஸ்டரையும் வந்து பாத்தீங்கன்னா பதிவிட்டிருக்காங்க. இதன் மூலமாக என்னன்னா, ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு நீங்க இப்படி மோடி இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு, வேணும்னே சுயேட்சையில நிக்கிறவங்களையும் எதிர்கட்சி வேட்பாளர்களையுமே மிரட்டி அவங்கள வந்து வேட்புமனு தாக்கலை வந்துட்டு செய்ய விடாம உடனடியா நீங்க அதை வித்ட்ரா வாங்குங்கிற வகையில மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காங்களே, மேலும் தொடர்ந்து மக்கள் மத்தியில இந்த மதவாத உணர்வுகளை வந்துட்டு தூண்டி விட்டுட்டு இருக்காங்களே, இப்படி எல்லா வகையிலுமே மோடியை சார்ந்தவர்களும் மோடியும் இந்த எலெக்ஷன் கமிஷனோட ரூல்ஸ் எல்லாம் மீறிட்டு இருக்காங்க, தேர்தல் சட்டத்தையுமே மீறிட்டு இருக்காங்க. ஆனா வாயை மூடிட்டு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமே ஒன்னா உங்களோட முதுகெலும்பை வளர்த்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்க இந்த பதவியிலிருந்து ரிசைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி நீங்க உங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையருக்கு கடிதத்தை அனுப்புங்க அப்படிங்கிற வகையில தான் தற்போது அந்த போஸ்டர்ல வந்துட்டு வெளிப்படுத்தி இருந்தாங்க. இப்படி மக்களை சார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல இயக்கங்கள்லாம் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கடிதம் எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம அமைஞ்சிருக்கோம். ஆனா இதுல ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அப்பட்டமா தேர்தல் ஆணையம் இந்த அளவுக்கு ஒரு சார்பாக வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் பல வழக்குகளை வந்துட்டு தானாக முன் வந்து உச்ச நீதிமன்றம் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க? ஆனா இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கைக்கு எதிராக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஏன் இன்னும் மௌனம் காக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு எதிர்கட்சிகளோட தரப்புல இருந்தும் மக்கள் மனதில இருந்தும் எழுந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரல் பாண்ட் விவகாரங்கள்ல மோடியோட முகத்துல கரிய பூசி இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எதிராக ஏன் கேள்வி எழுப்பக்கூடாது, இல்ல அவங்களை கூப்பிட்டு ஏன் விசாரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு கேள்வியாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் எப்படி இப்படி செயலற்ற முறையில மோடியோட கைக்கூலியாக செயல்படக்கூடிய பல்வேறு வகையான விஷயங்களை பத்தி தான் பேசியிருக்கோம். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.